Hello friends, welcome to Joy Classroom. இன்றைக்கி கிளாஸில் நம்ம TN TET Paper2ல தமிழ் எக்ஸசைஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ ஒர்க் ஷீட் நம்பர் 3. அதில் பாருங்கள், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அனைத்து மக்களும் வழிபட உரிமை கிடைத்த பின்பே உள்ளே சென்று வழிபடுவேன் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காந்தியடிகள். காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என விரும்பினார்? உ வே சா. காந்தியடிகள் 1919ஆம் ஆண்டு எந்த மாதம் சென்னைக்கு வருகை புரிந்தார்? பிப்ரவரி. ராணி வேலு நாச்சியாருக்கு குதிரைப்படை அனுப்பி உதவிய மன்னர் ஐதர் அலி. கூற்றை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. இலக்கண அடிப்படையில் சொற்கள் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என 4 வகைப்படும். பெயர்ச்சொல்லையும் உரிச்சொல்லையும் சார்ந்து வரும் இடைச்சொல் அது தனித்து இயங்காது. இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னா first one correct, second one wrong. அப்போ ஆன்சர் வந்து பி தான் கரெக்டு. வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் எனும் பன்முகத்தன்மை பெற்றிருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வஉசி. கூற்றை ஆராய்ந்து பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இதில் எது ஆன்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவை எதுவும் இல்லை. அதுதான் அதோடைய ஆன்சர். சொற்பொருள் தருக. தண்டருள். இதோடைய ஆன்சர் வந்து குளிர்ந்த கருணை. கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? 2 அடிகள். வஉசி சுதேசி நாவாய் சங்கத்தை பதிவு செய்த ஆண்டு 1906. தாயுமானவர் யாரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தார்? ஆன்சர் திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கம். தமிழ்ச்சொல் தருக. பேட்ரியாட்டிசம். இதோடைய ஆன்சர் நாட்டுப்பற்று. கலீல் ஜிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? லெபனான். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என பாடியவர் பாரதியார். மணிமேகலை கூறும் கோமுகி பொய்கையில் டேஸ் திங்கள் முழுநிலா நாளில் அப்பொய்கை நீரின் மேல் ஒரு அரிய பாத்திரம் தோன்றும். வைகாசி. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் முதலில் உணவு இட்ட பெண் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து ஆதிரை. கோமுகி என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசுவின் முகம் போன்ற பொய்கை. தாவரங்களின் உரையாடல் எனும் சிறுகதை தொகுப்பு யாருடையது? எஸ். ராமகிருஷ்ணன். பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. சினை பெயர். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. பெயர்ச்சொல் அடிப்படையில் கரும்பலகை. துன்புறும் உயிர்கள் கண்டால் துரிசரு கனிவு காண்போம் எனும் வரிகள் யாருடையது? ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா புலவர் ஆ. முத்தரையனார், மலேசிய கவிஞர். நீதிநூல் பயில் என்கிறார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். தமிழ்ச்சொல் தருக. ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர் அப்படின்னு சொல்லுவோம். எந்த நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறம் என வள்ளுவர் கூறுகிறார். பொறாமை, பேராசை, சினம், கடும் சொல் பேசுதல். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல்.
காமராஜர் பிறந்த ஊர் பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர். எந்த மன்னனின் யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு சென்றதை கண்டு புத்தர் அதனை தடுத்தார்? பிம்பிசாரர். சொற்பொருள் தருக. கும்பி. கும்பி அப்படின்னா வயிறு. கவிமணி எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? 36. கவிமணி எழுதிய நூல்களில் புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. பிரித்து எழுதுக. இன்னுயிர், இனிமை கூட்டல் உயிர். தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே எனும் வரிகள் என் நூலில் உள்ளது? புறநானூறு. தம் பொருளை கவர்ந்தவரிடம் கூட அன்பு காட்டியவர் யார்? வள்ளலார். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்ற வாசகம் யாருடையது? அன்னை தெரசா. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனித நேயம். கைலாஸ் சத்யார்த்தி கடந்த 30 ஆண்டுகளில் எத்தனை ஆயிரம் குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார்? 86,000. அன்னை தெரேசாவிற்கு டேஸ்கான நோபல் பரிசு கிடைத்தது. அமைதி. இதயம் கொடுத்து இதயங்களை வென்ற எவரை இவ்வுலகம் என்றென்றும் நினைவில் கொள்ளும்? ஹிதேந்திரன். கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. இப்பாடலில் பயின்று வந்துள்ள அணி இயல்பு நவிற்சி அணி. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புள்ளார் கோமான் டேஸ் ஆளுங்கரி இந்திரனே. இதில் கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்து பார்த்தீங்கன்னா 1வது அதிகாரம் திருக்குறளில். வான் சிறப்பு 2வது அதிகாரம், நீத்தூர் பெருமை 3வது அதிகாரம், அறன் வலியுறுத்தல் 4வது அதிகாரம். ஆன்சர் 1 2 3 4 பி. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி கூறும் நூல் திருக்குறள். கவிஞர் தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் டேஸ் வாசல் இது. கிழக்கு. அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகளின் டேஸ் என்னும் கைத்தடி விளங்குகிறது. ஆன்சர் அஹிம்சை. காந்தி அருங்காட்சியகம் அமைந்துள்ள இடம் மதுரை. பாரதியார் அவர்களை தமிழ்நாட்டின் சொத்து என காந்தியடிகளிடம் கூறியவர் ராஜாஜி. காந்தியடிகள் எங்கு வாழ்ந்த காலத்தில் தமிழ் மொழியை கற்க தொடங்கியதாக கூறியுள்ளார்? தென்னாப்பிரிக்கா. பொறுத்துக. சிவகங்கை மீட்பு. வேலு நாச்சியார் வீரம், மருது சகோதரர்கள் ஆற்றல், ஐதர் அலி பார்த்தீங்க அப்படின்னா உதவி, குயிலி தியாகம். ஸோ ஆன்சர் பி தான் கரெக்ட் ஆன்சர். Thank you. Velu Nachiyar சிவகங்கையை எந்த ஆண்டு மீட்டார்? 1780. ஆங்கிலேயரின் கப்பல்களுக்கு போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் இது கிடையாது, வஉசி. தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாயுமானவர் பாடல்கள். கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு என பாடியவர் யார் அப்படின்னா கலீல் ஜிப்ரான். தீர்க்கதரிசி என்னும் நூலின் ஆசிரியர் யார்னா புவியரசு. ஏழை மக்களின் பசியை போக்குவதே மேலான அறம் என்று கூறியவர் மணிமேகலை. பசிப்பினி போக்கிய பாவை என போற்றப்படுபவர் மணிமேகலை.
பாதம் என்னும் சிறுகதை எந்த சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா தேசாந்திரி. ஆன்சர் வந்து தேசாந்திரி. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. எஸ் ராமகிருஷ்ணன் பற்றி நம்ம பார்க்கணும். ஸோ ஆன்சர் வந்து கை முளைத்த கதைகள். கூற்றுகளை ஆராய்க. பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர். செம்மை, நன்மை, வட்டம், சதுரம் என்பன பண்பு பெயர்கள் ஆகும். ஒன்றும் ரெண்டும் சரியான ஆன்சர். அடுத்தது காரண பொது பெயர் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. வளையல். வன்புகழ் கொடையிற் காண்போம், வலிமையை போரில் காண்போம் என பாடியவர் யார் அப்படின்னா ஆ முத்தரையனார். நமக்கு துன்பம் செய்தவர் நாணும்படி அவருக்கு டேஸ் தான் அவரை தண்டிக்கும் வழி என வள்ளுவர் கூறுகிறார். ஆன்சர் நன்மை செய்வது. உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும் என வள்ளுவர் கூறுகிறார். எது இல்லைன்னா குற்றம் இல்லாமல் இருப்பது தான் அறம். சொற்பொருள் தருக. பூதளம். பூதளம் அப்படின்னா பூமி அப்படின்னு அர்த்தம். பூதளம் அப்படின்னா பூமி. லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா எட்வர்ட் அர்னால்டு. கீழ்காண்பவைகளில் எவை சரி? மணி பல்லவத்தீவு புத்த பீடிகை, ஆதிரை ஆபுத்திரன் மனைவி, தீவதிலகை மணி பல்லவத்தீவின் காவல். இதில் ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 1ம் 3ம் தான் கரெக்டான answer. So answer D is the correct. கருணை உடையவரே என்னும் கண்ணிய வாழ்வுடையவராம் என்று கூறுபவர் யார் அப்படின்னா புத்தர். வள்ளலார் பசித்தோருக்கு உணவளிக்க சத்திய தருவ சாலையை எங்கு நிறுவினார் அப்படின்னா வடலூர். கடுமையான தொற்று நோயான தொழுநோயால் பாதிக்கப்பட்டவரையும் கருணை மனம் கொண்டு அவருடைய புண்களை தனது கைகளால் தூய்மை செய்து அவர்களுக்கு மருந்தினை அளித்த புனிதர் அன்னை தெரேசா. வள்ளலார். வள்ளலாருக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பசிப்பினி போக்கியவர் தான் யாருன்னா வள்ளலார். கைலாஷ் சத்யார்த்தி அப்படின்னா குழந்தை உரிமைகளுக்கு பாடுபட்டவர். அன்னை தெரேசா யாருன்னா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். அப்போது ஆன்சர் பாருங்க, இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஒனுக்கு வந்து ஆன்சர் 2ன்னு கிடைக்கும், இதுக்கு 3, இது 1. ஸோ 2 3 1 எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். கைலாஷ் சத்யார்த்தி உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக எத்தனை நாடுகளில் எத்தனை கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் மேற்கொண்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் 103 நாடு 80,000 கிலோமீட்டர் அவர் டிராவல் பண்ணியிருக்காரு. மனித நேயத்தின் மகத்தான சாதனையாக தம் மகனின் துடிக்கும் இதயத்தை தானமாக அளித்த இக்கால வள்ளல்கள் யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அசோகன், புஷ்பாஞ்சலி. மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல் கருத்துக்களை சுவைப்பட கூறுவது எது அப்படின்னா அணி. சரியான குறளை தேர்ந்தெடுக்க நோயெல்லாம் நோய் செய்தார் மேலெல்லாம் நோய் செய்தார். So this is the